அனைவருக்கும் வணக்கம். X plus 1 by x equal to 6 எனில் x square plus 1 by x square equal to என்ன? இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் வித்தின் 10 செகண்ட்ஸுக்குள்ளே ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கலாம் ட்ரிக்ஸை இப்போ பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நம்ம 10 செகண்ட்ஸ்க்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையை நம்ம செய்யணும். என்ன அப்படின்னா இந்த கணக்கு பாருங்களேன், x square plus 1 by x square அதோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே கொடுக்கக்கூடிய கேள்வியில் இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? இங்கே ப்ளஸ் இருக்குது, சரி ப்ளஸ் இருக்குது, ஓகே. இதனுடைய மதிப்பு என்னன்னு பாருங்கள். அதை முதல்ல ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இங்கே ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு பார்க்கணும். இங்கே ப்ளஸ் இருந்தாக்க இங்கே ஸ்கொயர் மதிப்பிலிருந்து 2 கழித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதாவது 36இலிருந்து 2 கழித்தோம்னா 34, அவ்வளோதாங்க ஆன்சர். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ட்ரிக்ஸும் அதற்கு ஒன்று விடையோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.